இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று நாம் குழந்தைகள் தின விழாவை கொண்டாடி மகிழ்ந்திருப்போம். மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அனைத்து குழந்தைகளுக்கும் விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நமது குழந்தைகளின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர்களின் வளர்ச்சியில் அக்கறை கொள்ளும் நாம் அவர்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். சிறுவயதில் அவர்கள் கற்றுக்கொள்ளும் ஒழுக்கமும் படிப்பினைகளும் தான் அவர்களை முன்னேற்ற பாதையை நோக்கி வழிநடத்தி செல்கிறது என்பதை நம் மனதில் பதிப்போம். குழந்தைகள் செய்வது சரியா தவறா என்று அவர்களுக்கு தெரியாது. ஆக நல்லது எது தீயது எது என்பதை கற்றுக் கொடுப்பதில் பெற்றோர்களின் கடமை முக்கியம் என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் உணர வேண்டும். உலகின் மிகப்பெரிய மருந்து குழந்தைகளின் சிரிப்புதான். கள்ளம், கபடம், பொறாமை என எதுவுமே இல்லாத தூய்மையான மனதின் வெளிப்பாடு அது. அவர்களின் ஒரு சிறு புன்னகை நம் மனதில் உள்ள ஆயிரம் கவலைகளை போக்கும் சக்தி கொண்டது. எனவே நாமும் குழந்தைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுத்து குழந்தையாக மாறுவோம். பல சமயங்களில் நாம் குழந்தைகளை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து அவர்களின் வளர்ச்சிக்கு நாமே தடைக்கல்லாக இருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா விதமான திறமையும் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. எனவே நமது குழந்தைகளுக்கு எதில் ஆர்வம் இருக்கிறதோ அதனை வளர்த்து விட வேண்டும். மாறாக அவர்களிடம் இல்லாததை வரவழைக்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் தான் தோற்று போவோம். இன்னும் சொல்ல போனால் நாம் குழந்தைகளிடத்தில் அன்புடன் நடந்து கொண்டாலே அவர்களிடம் உள்ள திறமைகளை வெளிக்கொணர முடியும் என்பதை புரிந்து கொள்வோம். குழந்தைகள் வெறும் இன்றைய மழலைகள் அல்ல, அவர்கள் இந்தியாவின் எதிர்கால தூண்கள். நாளைய சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பவர்கள் அவர்களே என்பதை நம் மனதில் இருத்தி அவர்களுக்கு தரமான கல்வியையும் அன்பான பாதுகாப்பான சூழலையும் வழங்குவோம். குழந்தைகள் தினத்திற்காக பள்ளியில் ஒரு போட்டி நடந்தது. ஒவ்வொரு குழந்தையும் தாங்கள் ஆசையாக வைத்திருக்கும் ஒரு பொம்மையை பற்றி பேச வேண்டும். அமுதா என்ற சுட்டி பெண் தனது வீட்டில் வைத்திருந்த புதிய மின்னும் ரோபோ பொம்மையை பற்றி பேச தயாரானாள். ஆனால் தனது வகுப்பு தோழர்கள் அனைவரும் பெரிய நவீன பொம்மைகளை பற்றி பேசப் போகிறார்கள் என்று அவளுக்கு தெரிந்த போது அவள் திடீரென ஒரு நாள் பழைய மரப்பெட்டியிலிருந்த ஒரு சிறிய சாதாரண களிமண் பொம்மையை பார்த்தாள்.
அது பார்ப்பதற்கு எந்த அழகும் இல்லாமல் இருந்தது. வண்ணம் மங்கி போயிருந்தது. அதன் காதில் ஒரு சிறு ஓட்டை இருந்தது. அமுதா தாத்தாவிடம், தாத்தா, இது ஏன் இப்படி இருக்கிறது? இதை வைத்து பேசினால் எல்லோரும் சிரிப்பார்களா என்று கேட்டாள். தாத்தா சிரித்து கொண்டே, அமுதா, இந்த களிமண் பொம்மை வேறு யாரும் இல்லை, அது நமது காந்தி தாத்தா. அவர் இந்த பொம்மையை விளையாட்டாகச் செய்து அதில் தனது சிறு வயது கனவுகளை புதைத்து வைத்தார் என்றார். அமுதா ஆச்சரியமடைந்தாள். ஆமாம், காந்தி தாத்தா சிறு வயதில் இந்த பொம்மைக்கு காதில் ஓட்டை போட்டு அதில் நூலை கோர்த்து, இனிமேல் என் காதுக்குள் கோபம், பொய், வன்முறை போன்ற கெட்ட சொற்கள் நுழையாமல் நூலை போட்டு அடைத்து விடுவேன் என்று உறுதி எடுத்து கொண்டாராம். அவர் வளர்ந்த பிறகு அந்த உறுதியை தனது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தாராம் என்றார் தாத்தா. அமுதாவுக்கு இப்போது தனது ரோபோ பொம்மையின் மதிப்பு குறைந்து போனது. இந்த சாதாரண களிமண் பொம்மையின் பின்னணியில் உள்ள உறுதி மற்றும் உயர்ந்த எண்ணம்தான் உண்மையான அழகு என்பதை புரிந்து கொண்டாள். போட்டியின் போது அமுதா அந்த களிமண் பொம்மையை காண்பித்து அதன் ரகசியத்தை பற்றி பேசினாள். மற்ற குழந்தைகள் அவளை பார்த்து சிரிக்கவில்லை. மாறாக அந்த களிமண் பொம்மையும் காந்தி தாத்தாவின் சிறு வயது உறுதிமொழியும் அனைவருக்கும் ஒரு புதிய சிந்தனையை அளித்தது. நாமும் குழந்தைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் குழந்தைகளுக்கு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தவரை வரவேற்று உபசரித்தீர்களா?
அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு.
இன்று நீங்கள் அளவுக்கதிகமான பொருளாசை கொண்டு வாழ்ந்தீர்களா?
பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுள் கூறியிருக்கிறார்.
இன்று நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்கு பணிந்திருங்கள். அவர்கள் உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்கள் நலனில் விழிப்பாயிருக்கிறார்கள்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் ஆள் பார்த்து செயல்பட்டீர்களா?
நீங்கள் தந்தையே என அழைத்து மன்றாடுபவர் ஆளை பார்த்தல்ல, அவரவர் செயல்களின்படியே தீர்ப்பு வழங்குகிறார்.
இன்று நீங்கள் மௌனம் அனுசரித்தீர்களா?
நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய்க் காத்திரு. ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே.
இன்று நாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில் பல செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் சில செயல்கள் இறைவனுக்கு எதிராகவும் அமைந்திருக்கும். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். ஆண்டவரே, என் மீட்பின் இறைவா, பகலில் நான் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகின்றேன். என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக, என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது. என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது. படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகின்றேன். வலுவற்ற மனிதர் போலானே.
இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன். கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போலானேன். அவர்களை நீர் ஒருபோதும் நினைப்பதில்லை. அவர்கள் உமது பாதுகாப்பினின்று அகற்றப்பட்டார்கள்.
ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர். காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர். உமது சினம் என்னை அழுத்துகின்றது. உம் அலைகள் அனைத்தாலும் என்னை மூழ்கடிக்கின்றீர்.
எனக்கு அறிமுகமானவர்களை என்னை விட்டு விலகச் செய்தீர். அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியேற இயலா வண்ணம் அடைபட்டுள்ளேன். துயரத்தினால் என் கண் மங்கி போயிற்று.
ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ?
கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? பாதாளத்தில் உமது சொல்லுறுதி அறிவிக்கப்படுமா? இருட்டினில் உம் அரும் செயல்கள் அறியப்படுமா? மறதி உலகில் உம் நீதி நெறி உணரப்படுமா?
ஆண்டவரே, நானோ உம்மை நோக்கி கதறுகின்றேன். காலையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என்னை ஏன் தள்ளிவிடுகின்றீர்? என்னிடமிருந்து உமது முகத்தை ஏன் மறைக்கின்றீர்?
இளமை முதல் நான் துன்புற்று மடியும் நிலையில் உள்ளேன். உம்மால் வந்த பெருந்திகளால் தளர்ந்து போனேன். உமது வெஞ்சினம் என்னை மூழ்கடிக்கின்றது. உம் அச்சம் தரும் தாக்குதல்கள் என்னை அழிக்கின்றன. அவை நாள் முழுவதும் வெள்ளப்பெருக்கென என்னை சூழ்ந்து கொண்டன. அவை எப்பக்கமும் என்னை வளைத்து கொண்டன. என் அன்பரையும் தோழரையும் என்னை விட்டு அகற்றினீர். இருளே என் நண்பன், இருளே என் நண்பன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினாறு. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் ஆறு முதல் ஒன்பது முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஐந்து, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் மூன்று, முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசுவோர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னாரென்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா?
விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழவும் அவரது நெறிகளை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம். ஆண்டவரே ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
நவம்பர் பதினைந்து. புனித பெரிய ஆல்பர்ட். ஜெர்மனி நாட்டிலுள்ள லாவின்கன் பகுதியில் வாழ்ந்த வசதி மிகுந்த குடும்பத்தில் கிபி ஆயிரத்து இருநூற்று ஆறாம் ஆண்டு பிறந்தார் ஆல்பர்ட். பதுவா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று சிறந்த மாணவராக விளங்கிய இவர் அரிஸ்டாட்டிலின் எழுத்துக்களை வாசித்து அதன்பால் ஈர்க்கப்பட்டார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய ஆல்பர்ட் கிபி ஆயிரத்து இருநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு சாமிநாதர் துறவற சபையில் சேர்ந்து குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். கொலோன் பல்கலைக்கழகத்திலும் ரீகன்ஸ்பர்க், ஃப்ரீபர்க் போன்ற பல்கலைக்கழகங்களிலும் பேராசிரியராக பணியாற்றிய அருட்தந்தை ஆல்பர்ட் அரிஸ்டாட்டிலின் தத்துவங்கள் கிறிஸ்தவ மரபிற்கு ஏற்புடையது என்று போதனை செய்தார். கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு சாமிநாதர் சபையின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட அருட்தந்தை ஆல்பர்ட் தன் சபையின் துறவிகளிடம் அன்போடு இருந்து அவர்களை வழிநடத்தினார். கிபி ஆயிரத்து இருநூற்று அறுபதாம் ஆண்டு திருத்தந்தை நான்காம் அலெக்சாண்டரினால் ரீகன்ஸ்பர்க் மறைமாவட்டத்தின் ஆயராக நியமனம் செய்யப்பட்ட இவர் தன் மறைமாவட்டத்தின் அனைத்து இடங்களுக்கும் நடந்தே சென்று மக்களை சந்தித்தார்.
ஜெர்மனி மற்றும் பொஹீமியா நாடுகளில் மக்களை சிலுவை போருக்கு தயார்படுத்தி ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த ஆயர் ஆல்பர்ட் உடல் நலிவுற்று கிபி ஆயிரத்து இருநூற்று எண்பதாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் நாள் விண்ணகமடைந்தார். இறையியலில் முனைவர் பட்டம் பெற்று புனித தாமஸ் அக்வினாஸின் பேராசிரியராகவும் திருத்தந்தை நான்காம் அர்பனின் தூதுவராகவும் விளங்கிய ஆயர் ஆல்பர்ட்டினை திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஓராம் ஆண்டு புனிதராக உயர்த்தி திருச்சபையின் மறைவல்லுநராகவும் விஞ்ஞானிகளின் பாதுகாவலராகவும் அறிவித்தார். புனித பெரிய ஆல்பர்ட்டின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது நாட்டிலுள்ள விஞ்ஞானிகளுக்காகவும் அவர்களின் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி வாழ்வோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த அற்புதமான நாளை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த நாளை கடவுள் நமக்கு புதுமையாக கொடுத்திருக்கிறார். பலவிதமான ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றியிருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டுமே. கடவுளை நாம் போற்றி புகழ்வோமா? அவருக்கு நாம் நன்றி சொல்வோம் இந்த நேரத்தில். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நேரத்தில் சிறப்பாக நம் குடும்பங்களுக்கு ஆட்சேபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, திருக்குடும்பமாய் நீர் வாழ்ந்தீரே. மூவரு கடவுளாகிய நீர் ஒரே குடும்பமாய் நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீரே ஐயா. ஆம் ஆண்டவரே, இந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றும் இந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றும் உமது பிரசன்னமாய் இருக்கிறது. இந்த குடும்பங்கள் அத்தனையும் உமது அன்பை வெளிப்படுத்துவதற்காக நீரே எங்களுக்கு கொடுத்த கொடையாய் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பமும் தியாகத்தின் மறு உருவாக இருக்க வேண்டும் என்று நீரே ஆசைப்பட்டு, ஆம் இயேசுவே, எங்களது குடும்பங்களிலே பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக, கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, இதோ இவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை விட்டு கொடுத்து தியாகம் செய்து அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதங்களை நீர் எங்களது குடும்பங்கள் ஒவ்வொன்றுக்கும் இந்த நேரத்திலே நீர் அபரிவிதமாய் ஆசீர்வாதங்களை அள்ளி தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, குடும்பங்கள் அத்தனைகளுக்காகவும் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நீங்கள் பரிந்து பேசும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கிறோம் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயரன்னையே, விண்ணகம் செல்ல பிறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.